வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி, வளர்பிறை பிரதமை திதி. அமாவாசை இன்று காலை 12:30 மணி வரை, பின் பிரதமை. நட்சத்திரம் இன்று அனுஷம் 3:30 மணி வரை, பின் கேட்டை. விருச்சிக லக்கினம். மரணயோகம். சமநோக்கு நாள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் அசுபதி பரணி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மதியம் 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 முதல் மதியம் 1:30 வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. செய்யக்கூடியவை பண பரிமாற்றம், சச்சரவு, முரண்பாடு, வாதம், சமரசம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை திருமணம், வழக்காடுதல், தகராறு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் அமைதி, ரிஷபம் சிரமம், மிதுனம் பாசம், கடகம் நற்செயல், சிம்மம் பாராட்டு, கன்னி வெற்றி, துலாம் கவனம், விருச்சிகம் ஆர்வம், தனுசு சுகம், மகரம் நலம், கும்பம் பயணம், மீனம் கீர்த்தி. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.